தேவன் மனிதனை எந்த நோக்கத்துக்காக சிருஷ்டித்தாரோ அந்த நோக்கத்திற்காகத்தான் தேவன் நம்மை ரட்சித்திருக்கிறார். ஆதியில் மனிதன் தேவன் சிருஷ்டித்த அந்த நோக்கத்தை நிறைவேற்ற தவறிவிட்டபடியினால் இப்பொழுது தேவன் நம்மை ரட்சித்திருப்பதின் மூலமாக அந்த நோக்கத்தை நாம் நிறைவேற்ற முடியும். நாம் தாழ்மையாக இருக்க வேண்டும். நாம் தாழ்மையாக இல்லாவிட்டால் ஆதியில் மனிதன் தேவன் சிருஷ்டித்த நோக்கத்தை நிறைவேற்ற தவறிவிட்டது போல நாமும் கூட தேவன் என்னை ரட்சித்தார் என்று சொல்லிவிட்டு நாமும் அந்த நோக்கத்தை நிறைவேற்ற நாம் தவறிவிட்டவர்களாக நாம் இருக்க முடியும். மனிதனை தேவன் சிருஷ்டித்ததை குறித்து ஆதியாகமம் முதல் அதிகாரத்திலே நாம் வாசிக்கிறோம். நம்ம எல்லாருமே நம்முடைய வேத புத்தகத்திலிருந்து ஆதியாகமம் முதல் அதிகாரத்தை நாம் எடுத்துக்கொள்வோம். 26வது வசனம், 27வது வசனம். பின்பு தேவன் நமது சாயலாகவும் நமது ரூபத்தின்படியேயும் மனுஷனை உண்டாக்குவோமாக. 27வது வசனம், தேவன் தம்முடைய சாயலாக மனுஷனை சிருஷ்டித்தார். மனுஷன் சிருஷ்டிக்கப்பட்டதை குறித்து இந்த வசனங்களிலே சொல்லப்பட்டிருக்கிறது. தேவனுடைய ரூபத்தின்படியும் தேவனுடைய சாயலாகவும் மனிதன் சிருஷ்டிக்கப்பட்டான் என்று சொல்லி, இதற்காக தேவனுடைய ரூபத்தின்படி தேவனுடைய சாயலின்படி மனிதன் சிருஷ்டிக்கப்பட்டான், தேவனுடைய சாயலை வெளிப்படுத்துவதற்காக. ஆனால் மனிதன் தேவனுடைய சாயலை தானாக பிரதிபலிக்க முடியாது. மனிதன் தேவனை தனக்குள்ளாக பெற்றுக்கொண்டால்தான் தேவனுடைய சாயலை மனிதன் பிரதிபலிக்க முடியும், தேவனுடைய சாயலை மனிதன் வெளிப்படுத்த முடியும். தேவன் மனிதனை சிருஷ்டித்த போது மனிதனுக்கு வெளியே தேவன் இருந்தார். மனிதனுக்குள்ளாக தேவனுடைய ஆவியை வைத்து மனிதனை தேவன் சிருஷ்டிக்கவில்லை. மனிதன் இன்னும் தேவனை பெற்றுக்கொள்ளாதவனாக அவன் இருந்தான். தேவன் ஆவியாய் இருக்கிறபடியினால் தன்னுடைய ஆவியிலே மனிதன் தேவனை பெற்றுக்கொள்ளாதவனாக அவன் இருந்தான். நாம் பார்க்கிறோம், மனிதனை தேவன் நமது ரூபத்தின்படி நமது சாயலின்படி உண்டாக்குவோமாக என்று சொன்னார். தம்முடைய சாயலின்படி மனிதனை சிருஷ்டித்தார் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். தேவனுடைய ரூபம் என்று சொல்லும் பொழுது, தேவனுடைய சாயல் என்று சொல்லும் பொழுது தேவனுடைய குமாரனை அது குறிக்கிறது, இயேசு கிறிஸ்துவை அது குறிக்கிறது. ஆதாம் சிருஷ்டிக்கப்படுவதற்கு முன்பதாகவே தேவனுடைய குமாரன் தேவனோடு இருந்தார்.
ஆதாம் சிருஷ்டிக்கப்படுவதற்கு முன்பதாகவே இயேசு கிறிஸ்து இருந்தார். கொலோசையர் முதல் அதிகாரத்திலே நாம் இதை வாசிக்க முடியும். கொலோசையர் முதல் அதிகாரம் 15வது வசனம். அவர் அதர்சனமான தேவனுடைய தற்சுரூபமும் சர்வ சிருஷ்டிக்கும் முந்தின பேருமானவர். இயேசு கிறிஸ்துவை பற்றி இங்கு சொல்லப்பட்டிருக்கிறது. தேவனுடைய குமாரனை பற்றி இந்த இடத்துல சொல்லப்பட்டிருக்கிறது. தேவனுடைய குமாரன் அதர்சனமான தேவனுடைய தற்சுரூபம் என்று சொல்லி இங்கு சொல்லப்பட்டிருக்கிறது. சர்வ சிருஷ்டிக்கும் முந்தின பேருமானவர் என்று சொல்லி சொல்லப்பட்டிருக்கிறது. 16வது வசனம், ஏனென்றால் அவருக்குள் சகலமும் சிருஷ்டிக்கப்பட்டது, பரலோகத்தில் உள்ளவைகளும் பூலோகத்தில் உள்ளவைகளுமாகிய காணப்படுகிறவைகளும் காணப்படாதவைகளுமான சகல வஸ்துக்களும் சிங்காசனங்களானாலும் கர்த்தத்துவங்களானாலும் துரைத்தனங்களானாலும் அதிகாரங்களானாலும் சகலமும் அவரை கொண்டும் அவருக்கென்றும் சிருஷ்டிக்கப்பட்டது. இந்த இடத்துல தேவனுடைய குமாரனை கொண்டு, இயேசு கிறிஸ்துவை கொண்டு சகலமும் சிருஷ்டிக்கப்பட்டது என்று சொல்லி இந்த வசனத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது. எல்லாம் தன்னுடைய குமாரனுக்காக, இயேசு கிறிஸ்துவுக்காக சகலமும் சிருஷ்டிக்கப்பட்டது என்று சொல்லி இந்த வசனத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது. ஆகவே ஆதாமுக்கு முந்தினவர் இயேசு கிறிஸ்து. ஆதாம் சிருஷ்டிக்கப்படுவதற்கு முன்பதாகவே இயேசு கிறிஸ்து இருந்தார் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். தேவன் தமது ரூபத்தின்படி தமது சாயலாக மனிதனை உண்டாக்குவோமாக என்று சொல்லி ஆலோசித்து தம்முடைய சாயலாக மனிதனை சிருஷ்டித்தார் என்று சொல்லும் பொழுது, இயேசு கிறிஸ்துவை போல வாழ்வதற்காக மனிதனை தேவன் சிருஷ்டித்தார். தன்னுடைய குமாரனை போல வாழ்வதற்காக தேவன் மனிதனை சிருஷ்டித்தார். மனிதன் தானாக தேவனுடைய சாயலை பிரதிபலித்திட முடியாது. மனிதன் தானாக தேவனுடைய சாயலை வெளிப்படுத்த முடியாது. மனிதன் தானாக தேவனுடைய குமாரனைப் போல, இயேசு கிறிஸ்துவை போல அவன் வாழ்ந்திட முடியாது. மனிதன் தேவனுடைய சாயலை பிரதிபலிக்க வேண்டுமானால் தேவனை தனக்குள்ளாக மனிதன் பெற்றுக்கொள்ள வேண்டும். மனிதனை தேவன் சிருஷ்டித்த போது மனிதனுக்குள்ளாக தேவனுடைய ஆவியை வைத்து தேவன் மனிதனை சிருஷ்டிக்கவில்லை. தேவன் மனிதனுக்கு வெளியில் இருந்தார். மனிதன் தேவனை பெற்றுக்கொள்ள வேண்டியவனாக இருந்தான். தேவன் ஆவியாயிருக்கிறபடியினால் தன்னுடைய ஆவியிலே தேவனை பெற்றுக்கொள்ள வேண்டியவனாக இருந்தான். அப்பொழுதுதான் மனிதன் தன்னுடைய குமாரனைப் போல, இயேசு கிறிஸ்துவை போல அவன் வாழ்ந்திட முடியும். தேவனுடைய சாயலை அவன் பிரதிபலித்திட முடியும். மனிதன் சோதிக்கப்பட்ட போது சாத்தானால் அவன் வஞ்சிக்கப்பட்டான். சாத்தான் மனிதனை மோசம் போக்கினான். தந்திரமாக மனிதனை வஞ்சித்தான். மனிதன் நன்மை தீமை அறியத்தக்க விருட்சத்தின் கனியை புசிப்பதற்கு பதிலாக ஜீவ விருட்சத்தின் கனியை மனிதன் புசித்திருக்க வேண்டும். ஜீவ விருட்சத்தின் கனியை மனிதன் புசித்திருந்தால் தேவனோடு மனிதனுக்கு ஒரு தொடர்பு உண்டாயிருக்கும். அப்பொழுது அவன் தேவனுடைய சாயலை அவன் பிரதிபலித்திருக்க முடியும். ஆனால் மனிதன் வஞ்சிக்கப்பட்டான். ஜீவ விருட்சத்தின் கனியை புசிப்பதற்கு பதிலாக நன்மை தீமை அறியத்தக்க விருட்சத்தின் கனியை அவன் புசிப்பதை அவன் தெரிந்து கொண்டான். ஆகவேதான் அவன் தேவனுடைய சாயலை பிரதிபலிக்க அவன் தவறிவிட்டான். இயேசு கிறிஸ்துவை போல வாழும் வாழ்க்கையை அவன் தவறிவிட்டான். இப்பொழுது தேவன் நம்மை ரட்சித்திருப்பதனுடைய நோக்கம், நாம் ஒவ்வொருவரும் தேவனுடைய குமாரனைப் போல, இயேசு கிறிஸ்துவைப் போல நாம் வாழ்கிறவர்களாக நாம் இருந்திட வேண்டும். நாம் இயேசு கிறிஸ்துவைப் போல வாழாவிட்டால் நாம் தேவனுடைய சாயலை பிரதிபலிக்கிறவர்களாக ஒருபோதும் நாம் இருந்திட முடியாது. எதற்காக தேவன் பரிசுத்த ஆவியானவரை அருளி இருக்கிறார்? புது உடன்படிக்கையில் தேவனுடைய பிள்ளைகளுக்கு தேவன் பரிசுத்த ஆவியை அருளிருப்பதனுடைய நோக்கம் என்ன? பரிசுத்த ஆவியினால் தான் தேவனுடைய சாயலை நாம் பிரதிபலித்திட முடியும். தேவனுடைய குமாரனைப் போல நாம் வாழ்ந்திட முடியும். இயேசு கிறிஸ்துவை போல நாம் வாழ்ந்திட முடியும். தேவன் மனிதனை சிருஷ்டித்த போது முதல் அதிகாரம், ரெண்டாம் அதிகாரம், மூன்றாம் அதிகாரம், மூன்றாவது அதிகாரத்தில் தான் மனிதன் பாவம் செய்தான் என்று சொல்லி நாம் வாசிக்கிறோம். இரண்டு அதிகாரங்களிலேயும் அவன் பாவம் செய்யவில்லை.
தேவன் சொல்றதை கேட்டு அவன் நடக்கிறவனாக இருந்தான். மூன்றாவது அதிகாரத்திலே தான் தேவனுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படியாமல் போகும்படி சாத்தான் மனிதனை வஞ்சித்தான். மனிதன் ஆதியாகமம் முதல் அதிகாரம் இரண்டாம் அதிகாரத்திலே அவன் எவ்விதமான பாவத்தையும் அவன் செய்யவில்லை. அதே நேரத்திலே அவன் பரிசுத்தமாகவும் அவன் வாழவில்லை. அவன் ஒரு நல்ல மனிதனாக அவன் இருந்தான். ஆதாம் ஆதியாகமம் முதல் அதிகாரம் இரண்டாம் அதிகாரத்தில் அவன் எவ்விதமான பாவத்தையும் அவன் செய்யவில்லை. அதே நேரத்தில் அவன் பரிசுத்தமானவனாகவும் அவன் இல்லை. ஆனால் அவன் ஒரு நல்ல மனிதனாக இருந்தான். தேவன் சொல்கிறதை கேட்டு அதன்படி அவன் செய்கிறவனாக அவன் இருந்தான். மனிதனுக்கு வெளியே தேவன் இருந்தார். தேவனை இன்னும் மனிதன் தனக்குள்ளாக பெற்றுக்கொள்ளவில்லை. மனிதன் தேவனை பெற்றுக்கொள்வதற்கு முன்பதாகவே சாத்தான் மனிதனை வஞ்சித்து மோசம் போக்கிவிட்டான். ஆதாம் ஒரு நல்ல வாழ்க்கையை வாழ வேண்டும் என்பதற்காக தேவன் அவனை சிருஷ்டிக்கல. மனிதன் நல்ல வாழ்க்கையை வாழ்வதற்காக தேவன் அவனை சிருஷ்டிக்கல. அவன் ஒரு தெய்வீகமானவனாக இருக்க வேண்டும் என்பதற்காக தேவன் மனிதனை சிருஷ்டித்தார். மனிதன் பாவத்திலே விழுந்து போகாதிருந்தால் அவன் ஒரு நல்ல மனிதனாக இருந்திருக்க முடியும். ஆனால் தெய்வீகமானவனாக அவன் இருந்திருக்க முடியாது. அவன் பாவம் செய்யாவிட்டாலும் அவன் தெய்வீகமானவனாக இருந்திட முடியாது. காரணம், அவனுக்கு ஒரு தெய்வீக தொடர்பு அவனுக்குள்ளாக இல்லாதிருந்தது. ஜீவ விருட்சத்தின் கனியை புசித்திருந்தால் அவனுக்கு தேவனோடு கூட ஒரு தொடர்பு உண்டாயிருக்கும். தேவனை தனக்குள்ளாக அவன் பெற்றுக்கொண்டிருந்திருப்பான். அப்பொழுதுதான் அவன் தெய்வீகமானவனாக இருந்திட முடியும். ஆகவே மனிதன் பாவம் செய்யாவிட்டாலும், மனிதன் பாவம் செய்யாமல் இருந்திருந்தாலும் அவன் ஒருபோதும் தெய்வீகமானவனாக அவன் இருந்திட முடியாது. அவன் ஒரு நல்ல மனிதனாக இருந்திருப்பான். தெய்வீகமானவனாக இருக்க வேண்டுமானால் தேவனை தனக்குள்ளாக அவன் பெற்றுக்கொண்டிருக்க வேண்டும். ஆகவே தேவன் மனிதனை சிருஷ்டித்த நோக்கம் ஒரு நல்ல மனிதனாக இருக்க வேண்டும் என்பதற்காக அல்ல, ஒரு தெய்வீகமானவனாக மனிதன் இருக்க வேண்டும் என்பதற்காக மனிதனை சிருஷ்டித்தார். இப்பொழுது தேவன் நம்மை ரட்சித்திருப்பதனுடைய நோக்கம் அதுதான். நாம் ஒரு நல்ல மனிதர்களாக இருப்பதற்காக தேவன் நம்மை ரட்சிக்கல, நாம் தெய்வீகமானவர்களாக இருக்க வேண்டும் என்பதற்காக தேவன் நம்மை ரட்சித்திருக்கிறார். பரிசுத்த ஆவியானவரை நாம் பெற்றுக்கொள்ளும்படி தேவன் நமக்கு கொடுத்திருப்பதனுடைய நோக்கம் நாம் ஒரு நல்ல மனிதர்களாக இருப்பதற்காக அல்ல, தெய்வீகமானவர்களாக நாம் இருப்பதற்காக தேவன் பரிசுத்த ஆவியானவரை அருளியிருக்கிறார். கிறிஸ்தவர்களாகிய நம்மில் பெரும்பாலானவருக்கு பழைய உடன்படிக்கையில் இருந்த தேவனுடைய பிள்ளைகளுக்கும் புதிய உடன்படிக்கையிலே இருக்கும் தேவனுடைய பிள்ளைகளுக்கும் வித்தியாசத்தை அறியாதவர்களாக இருக்கிறார்கள். பழைய உடன்படிக்கையிலே தேவனுடைய பிள்ளைகளுக்கு தேவன் பிரமாணத்தை கொடுத்தார். பிரமாண வாழ்க்கையை வாழும்படி தேவன் அவர்களுக்கு பிரமாணத்தை கொடுத்தார். பிரமாணம் என்று சொல்லும் பொழுது நன்மை தீமை அறியத்தக்க விருட்சத்தை போல தேவன் தம்முடைய ஜனங்களுக்கு பிரமாணத்தை கொடுத்தார். பிரமாணத்தின் மூலமாக நன்மை தீமை என்பதை அறிந்து அவர்கள் வாழ்ந்திட முடியும். ஆனால் அவர்கள் தங்களுக்குள்ளாக பரிசுத்த ஆவியானவரை பெற்றுக்கொள்ளும்படி அவர்களுக்கு அருளப்படலை. ஆகவே அவர்கள் நல்ல மனிதர்களாக வாழ முடிந்ததை ஒழிய தெய்வீகமானவர்களாக அவர்கள் வாழ்ந்திட முடியல. பிரமாண வாழ்க்கை என்று சொல்லும் பொழுது ஒரு நல்ல வாழ்க்கை, அது தெய்வீகமான வாழ்க்கை அல்ல. ஏனென்றால் தெய்வீகமான தொடர்பு அவர்களுக்குள்ளாக ஏற்படவில்லை. தேவன் மனிதனுக்கு வெளியே இருந்தார். புது உடன்படிக்கையில தான் தேவனை ஜனங்கள் தங்களுக்குள்ளாக பெற்றுக்கொள்ளும்படி தேவன் அருளியிருக்கிறார். ஆகவே பழைய உடன்படிக்கையிலே தேவனுடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கை என்பது பிரமாணத்தின் மூலமாக நன்மை தீமையை அறிந்து வாழ்கிற ஒரு வாழ்க்கை. பிரமாணம் என்று சொன்னால் யாத்திராகமம் 20வது அதிகாரத்தை நாம் வாசித்தால் நாம் அதை அறிந்து கொள்ள முடியும். 10 கட்டளைகள் என்று சொல்லுகிறோம். இதுதான் பிரமாண வாழ்க்கை. யாத்திராகமம் 20வது அதிகாரம், இதில் 10 கட்டளைகளை குறித்து சொல்லப்பட்டிருக்கிறது. 3வது வசனத்திலே என்னையன்றி உனக்கு வேறு தேவர்கள் உண்டாயிருக்க வேண்டாம் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. 4வது வசனத்திலே மேலே வானத்திலும் கீழே பூமியிலும் பூமியின் கீழ் தண்ணீரிலும் உண்டாயிருக்கிறவைகளுக்கு ஒப்பான ஒரு சொரூபத்தை ஆகிலும் யாதொரு விக்கிரகத்தை ஆகிலும் நீ உனக்கு உண்டாக்க வேண்டாம். 7வது வசனம், மூன்றாவது கட்டளை, உன் தேவனாகிய கர்த்தருடைய நாமத்தை வீணிலே வழங்காதிருப்பாயாக. எட்டாவது வசனம். நாலாவது கட்டளை, ஓய்வு நாளை பரிசுத்தமாய் ஆசரிக்க நினைப்பாயாக. ஐந்தாவது கட்டளை, 12வது வசனம், உன் தேவனாகிய கர்த்தர் உனக்கு கொடுக்கிற தேசத்திலே உன் நாட்கள் நீடித்திருப்பதற்கு உன் தகப்பனையும் உன் தாயையும் கனம் பண்ணுவாயாக. 13வது வசனம், ஆறாவது கட்டளை, கொலை செய்யாதிருப்பாயாக. 14வது வசனம், ஏழாவது கட்டளை, விபச்சாரம் செய்யாதிருப்பாயாக. 15வது வசனம், எட்டாவது கட்டளை, களவு செய்யாதிருப்பாயாக. 16வது வசனம், ஒன்பதாவது கட்டளை, பிறனுக்கு விரோதமாய் பொய் சாட்சி சொல்லாதிருப்பாயாக. 17வது வசனம், 10வது கட்டளை, பிறனுடைய வீட்டை இச்சியாதிருப்பாயாக. பிறனுடைய மனைவியையும் அவனுடைய வேலைக்காரனையும் அவனுடைய வேலைக்காரியையும் அவனுடைய எருதையும் அவனுடைய கழுதையையும் பின்னும் பிறனுக்குள்ள யாதொன்றையும் இச்சியாதிருப்பாயாக. இந்த 10 கட்டளைகள் நன்மை தீமை அறியத்தக்க விருட்சத்தைப் போல. நாம் விக்கிரகத்தை வணங்காமல் இருப்பது, விக்கிரகத்தை உண்டாக்காமல் இருப்பது, கர்த்தருடைய நாமத்தை வீணாக வழங்காதிருப்பது, ஓய்வு நாளை ஆசரிப்பது, தாயும் தகப்பனையும் கனம் பண்ணுவது, கொலை செய்யாமல் வாழ்வது, உபச்சாரம் செய்யாமல் வாழ்வது, களவு செய்யாமல் வாழ்வது, இவைகள் எல்லாமே நன்மையானவைகள். தீமையானவைகள் எது? விக்கிரகத்தை உண்டு பண்ணுறது, விக்கிரகத்தை நமஸ்கரிக்கிறது, தாயும் தகப்பனையும் கனம் பண்ணாமல் போகிறது, ஓய்வு நாளை அனுசரிக்காமல் போகிறது, தேவனுடைய நாமத்தை வீணாக வழங்குவது, கொலை செய்வது, விபச்சாரம் செய்வது, களவு செய்வது. இங்கே சொல்லப்பட்டிருக்கிறபடி இந்த கட்டளைகளின்படி வாழ்ந்தால் நன்மை, இந்த கட்டளையின்படி வாழாதிருந்தால் தீமை. இதுதான் பிரமாண வாழ்க்கை. பிரமாண வாழ்க்கை என்று சொன்னால் நன்மை தீமையை அறிந்து வாழ்கிற ஒரு வாழ்க்கை. ஆனால் இந்த பிரமாண வாழ்க்கை தெய்வீகமான வாழ்க்கை அல்ல, இது நல்ல வாழ்க்கை. ஏனென்றால் பழைய உடன்படிக்கையில் ஒருவர் கூட தேவனை தங்களுக்குள்ளாக பெற்றுக்கொள்ளும்படி தேவன் அவர்களுக்கு அருளவில்லை. ஆகவே அவர்கள் பிரமாண வாழ்க்கையை வாழ்ந்தார்கள். அவர்கள் பிரமாணத்தின் மூலமாக நன்மை தீமை என்பதை அறிந்து வாழ்ந்தார்கள், ஒரு நல்ல வாழ்க்கையை வாழ்ந்தார்கள். ஆனால் புது உடன்படிக்கையில் இருக்கிற தேவனுடைய பிள்ளைகளாக நமக்கு பரிசுத்த ஆவியானவரை அருளி இருக்கிறார். இப்பொழுது பரிசுத்த ஆவியானவர் மூலமாக நன்மை தீமையை அறிந்து நாம் வாழ வேண்டும்.
பரிசுத்த ஆவியானவர் மூலமாக இயேசு கிறிஸ்துவை போல நாம் வாழ வேண்டும். ஏதோ வெளிப்பிரகாரமாக நான் ஒரு பரிசுத்தமான வாழ்க்கையை வாழ்வதல்ல. பிரமாண வாழ்க்கை என்றால் வெளிப்பிரகாரமாக நான் பரிசுத்தமாய் வாழ்ந்திட முடியும். ஆனால் இயேசு கிறிஸ்துவை பின்பற்றுகிற வாழ்க்கை என்று சொன்னால் வெளிப்பிரகாரமாக பரிசுத்தமாய் வாழ்வதல்ல, என்னுடைய இருதயத்திலே, என்னுடைய சிந்தையிலே, என்னுடைய நோக்கத்திலே, என்னுடைய எண்ணத்திலே நான் பரிசுத்தமாக நான் வாழ வேண்டும். பரிசுத்த ஆவியானவரை அருளிருப்பதனுடைய நோக்கம் நாம் இயேசு கிறிஸ்துவை போல நாம் வாழ்வதற்காக. இன்றைக்கு ரட்சிக்கப்பட்டிருக்கிறேன் என்று சொல்லுகிற நாம் எப்படி ஆதாம் ஜீவ விருட்சத்தின் கனியை புசிப்பதற்கு பதிலாக நன்மை தீமை அறியத்தக்க விருட்சத்தின் கனியை புசிப்பதை தெரிந்து கொண்டானோ, அதுபோல நாமும் கூட இயேசு கிறிஸ்துவை பின்பற்றுகிற வாழ்க்கையை விட்டுவிட்டு பிரமாணத்தை பின்பற்றுகிற ஒரு வாழ்க்கையை நாம் வாழ்வதை நாம் தெரிந்து கொண்டவர்களாக நாம் இருக்க முடியும். ஆனால் தேவனுடைய சித்தம் பிரமாணத்தை பின்பற்றுகிறவர்களாக நாம் இருப்பதல்ல, இயேசு கிறிஸ்துவை பின்பற்றுகிறவர்களாக நாம் இருக்க வேண்டும். பிரமாணத்தை பின்பற்றுகிற வாழ்க்கை நல்ல வாழ்க்கை, இயேசு கிறிஸ்துவை பின்பற்றுகிற வாழ்க்கை தெய்வீகமான வாழ்க்கை. தேவன் அவர்களுக்கு பிரமாணத்தை கொடுத்தபடியினாலே அவர்கள் நல்ல வாழ்க்கை வாழ முடிந்தது. ஆனால் தேவன் நமக்கு பரிசுத்த ஆவியானவரை அருளியிருக்கிறபடியினால் நாம் நல்ல வாழ்க்கை அல்ல, தெய்வீகமான வாழ்க்கையை நாம் வாழ்கிறவர்களாக இருக்க வேண்டும். இயேசு கிறிஸ்துவை போல நாம் வாழ்வதற்காகத்தான் பரிசுத்த ஆவியானவரை தேவன் அருளியிருக்கிறார். இன்னொரு விதத்தில் சொல்லப்போனால் பிரமாண வாழ்க்கை நடப்பது, தெய்வீகமான வாழ்க்கை என்றால் பறப்பது. நாம் பறக்கிற ஒரு வாழ்க்கையை வாழ வேண்டும். பிரமாணத்துக்கு கீழாக வாழ்ந்த ஜனங்கள் அவர்கள் நடக்கிற ஒரு வாழ்க்கையை வாழ்ந்தார்கள். அவர்களுக்கு கால்கள் கொடுக்கப்பட்டது, நமக்கோ ரெக்கைகள் கொடுக்கப்பட்டிருக்கிறது. நமக்கு பரிசுத்த ஆவியானவரை தேவன் அருள் இருக்கிறார், அவர்களுக்கோ தேவன் பிரமாணத்தை கொடுத்திருக்கிறார். ஆகவே நாம் எப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கையை நாம் தெரிந்து கொண்டவர்களாக இருக்கிறோம். நாம் ரட்சிக்கப்பட்டேன் என்று சொல்லிவிட்டு நான் ஒருபோதும் பிரமாணத்தை பின்பற்றுகிற வாழ்க்கையை நான் தெரிந்து கொள்ளக்கூடாது. இயேசுவை பின்பற்றுகிற ஒரு வாழ்க்கையை நான் தெரிந்து கொள்ள வேண்டும். அப்பொழுதுதான் நான் தேவனுடைய நோக்கத்தை நான் நிறைவேற்றிட முடியும்.
தேவன் மனிதனை எந்த நோக்கத்துக்காக சிருஷ்டித்தாரோ அந்த நோக்கத்தை மனிதன் தவறிவிட்டபடினாலே இப்பொழுது தேவன் நம்மை ரட்சித்திருப்பதின் மூலமாக நாம் அந்த நோக்கத்தை நிறைவேற்றவர்களாக நாம் இருக்க முடியும். நாம் நம்மை தாழ்த்த வேண்டும். நாம் நம்மை தாழ்த்தி பரிசுத்த ஆவியானவரை நாம் நம்முடைய இருதயத்தில் பெற்றுக்கொண்டு பரிசுத்த ஆவியானவரால் நாம் இயேசுவைப் போல வாழ்கிற ஒரு வாழ்க்கையை நாம் வாழ வேண்டும். அதுதான் தெய்வீகமான ஒரு வாழ்க்கை. நாம் ஒரு தெய்வீகமான வாழ்க்கை வாழ்வதற்காக தேவன் நம்மை ரட்சித்திருக்கிறார். நாம் ஒவ்வொருவரும் ஏதோ வெளிப்புறத்திலே நான் பரிசுத்தமாய் வாழ்வதை தெய்வீகமான வாழ்க்கை என்று சொல்லி எண்ணிக்கொள்ளக்கூடாது. என்னுடைய இருதயத்திலே நான் பரிசுத்தமாக வாழ வேண்டும். அதுதான் தெய்வீகமான வாழ்க்கை. வெளிப்புறத்திலே நான் கொலை செய்யாமல், வெளிப்புறத்திலே நான் களவு செய்யாமல், வெளிப்புறத்திலே நான் உபச்சாரம் செய்யாமல், வெளிப்புறத்திலே நான் தாயும் தகப்பனையும் கனம் பண்ணி, வெளிப்புறத்திலே நான் விக்கிரகங்களை ஆராதிக்காமல், நான் வெளிப்புறத்திலே விக்கிரகங்களை உண்டு பண்ணாமல், வெளிப்புறத்திலே நான் சபை கூடி வருவதை நான் ஒழுங்காக கடைபிடித்து கொண்டு, வெளிப்புறத்திலே நான் கர்த்தருடைய நாமத்தை வீணாக வழங்காமல் நான் வாழ்ந்து கொண்டு என்னுடைய இருதயத்திலே நான் இச்சிக்கிறவனாக நான் இருக்க முடியும். என்னுடைய இருதயத்திலே நான் அசுத்தம் உள்ளவனாக இருக்க முடியும். என்னுடைய இருதயத்திலே நான் பரிசுத்தம் இல்லாத ஒரு வாழ்க்கை வாழ்கிறவனாக நான் இருந்திட முடியும். பழைய உடன்படிக்கையிலே பரிசுத்த ஆவியானவர் தேவனுடைய பிள்ளைகளுக்கு அருளாதிருந்தபடியினாலே இருதயத்திலே அவர்கள் பரிசுத்தமாய் வாழ்வது கூடாததாக இருந்தது. ஆனால் நாம் இப்பொழுது பரிசுத்த ஆவியானவர் அருளப்பட்டிருக்கிறபடியினாலே நம்முடைய இருதயத்திலே நாம் பரிசுத்தமாக நாம் வாழ வேண்டும். பிரமாண வாழ்க்கை என்று சொல்லும் பொழுது வெளிப்புறத்திலே இருக்கும் புண்களை ஒரு களிம்பை போட்டு சரி செய்து கொள்வதைப் போல, ஆனால் பரிசுத்த ஆவியினாலே வாழ்கிற வாழ்க்கை என்று சொன்னால் இந்த புண்ணுக்கு காரணமாக இருக்கிற அந்த இரத்தத்தை சுத்திகரிப்பது போல, இரத்தத்தை சுத்திகரித்தால் எப்படி உள்ளாகவும் வெளியாகவும் சுத்தமாகிறதோ அதுபோல பரிசுத்த ஆவியினால் வாழ்கிற வாழ்க்கை என்று சொல்லும் பொழுது இருதயத்திலே நாம் பரிசுத்தமாய் வாழும் பொழுது வெளிப்புறத்திலேயும் ஒரு பரிசுத்த வாழ்க்கையை நாம் வாழ்ந்திட தேவன் நமக்கு உதவி செய்திருவார். ஆகவே நாம் எப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கையை நாம் தெரிந்து கொண்டிருக்கிறோம்? புறம்பான வாழ்க்கையை ஒரு பக்தியான வாழ்க்கை என்றும், ஒரு பரிசுத்தமான வாழ்க்கை என்றும், ஒரு தெய்வீகமான வாழ்க்கை என்றும் நாம் எண்ணிக்கொள்வோமானால் நாம் இயேசு கிறிஸ்துவை பின்பற்றவில்லை, நாம் பிரமாணத்தை பின்பற்றுகிறவர்களாக இருக்கிறோம்.
ஆனால் நாம் உள்ளான வாழ்க்கைக்கு நாம் முக்கியத்துவம் கொடுத்து, என்னுடைய இருதயத்தின் நோக்கம், என்னுடைய மனதின் எண்ணங்கள், இப்படிப்பட்ட உள்ளான வாழ்க்கையிலே நான் பரிசுத்தம் உள்ளவனாக வாழ, நான் பரிசுத்த ஆவியானவரை எனக்குள்ளாக பெற்றுக்கொள்ளும்படி, பரிசுத்த ஆவியானுடைய பலனை பெற்றுக்கொள்ளும்படி நான் தேவனை தேடுகிறவனாக இருந்தால், நான் தெய்வீகமான வாழ்க்கை வாழ்வதற்கு தேவன் எனக்கு உதவி செய்திருவார். ஆகவே நாம் ஒரு தெய்வீகமான வாழ்க்கை வாழ வேண்டும் என்பதற்காக தேவன் நம்மை ரட்சித்திருக்கிறார். தேவன் நம்மை ரட்சித்த நோக்கத்தை நாம் நிறைவேற்ற வேண்டுமானால் நாம் தாழ்மையாக இருந்தால் தேவன் நிச்சயமாக பரிசுத்த ஆவியானவருடைய பலத்தினாலே அப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கை வாழ்ந்திட தேவன் நமக்கு உதவி செய்திருவார். நம்மை நாம் தாழ்த்துவோம், அப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கையை நாம் வாஞ்சிப்போம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாரா. ஆமென்.